Hello viewers, Baakiyalakshmi today episode. கோபிக்கு உப்புமாவை பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்று மம்மி உப்புமா தானான்றாங்க. மையோ உப்புமா தாண்டா, வேறு எது பண்ணுறதுன்னு தெரியல, அவசரத்துக்கு டைம் வேறு ஆயிடுச்சா, அதனால தான்றாங்க. அப்புறமா கோபியோட ரியாக்ஷனே வேறு லெவல் இருந்துச்சுக்கு. அப்புறமா என்ன ராதிகா உப்புமா கோபி, நீங்கள் ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க கோபி, நான் தான் சொல்கிறேன்ல டைம் ஆயிடுச்சுன்ட்டு, அதனால தான் பண்ண முடியல. ஆ சரி ஓகே ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு கோபியும் அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த உப்புமாவே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈஸ்வரிச்சா என் புள்ள என்னெல்லாம் சாப்பிட வேண்டியதாக இருக்குது சகிச்சுட்டு அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இருக்காங்க. அப்புறமா பாக்கி அவங்கள மனசுலேயே அவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் ராதிகா இருந்துட்டு கோபி கோபின்னு சத்தம் போட்டு கூப்பிடவும், சொல்லு ராதிகா நான் ஆஃபீஸ் கிளம்புறேன் அப்படியே மைவை ஸ்கூலில் விட்டுறேன்னுவாங்க. சமைச்சு வச்சிருக்க மதியத்துக்கு சாப்பிட்டுக்கோங்க கோபி. ஆமாம் பொல்லாத சமையலை பண்ணி வச்சிருக்கா அப்படின்ட்டு ஈஸ்வரி குணங்கொட்டிட்டு இருக்காங்க. ஆ நான் பார்த்துக்கிறேன்னுவாங்க. பார்த்து போ ராதிகா, இல்லைன்னா வரட்டுமா? இல்லை இல்லை வேண்டாம் கோபி, நாங்கள் போய்க்கிறோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கோபி என்ன கோபி சாப்பிடாது, மதியத்துக்கு என்னது பண்ணி வச்சுக்கிறாங்க வேற அப்படின்வாங்க. அம்மா விடுங்கம்மா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கோபியும் மேலே போயிடுறாங்க. அப்போ அம்மா நீ பண்ணுறது சரியில்லைம்மா, உனக்கு மை தான் முக்கியமாக போயிட்டா இல்லை, நான் உனக்கு முக்கியமே இல்லை இல்லை இனியா என்னடா பேசிட்டு இருக்க, அப்புறம் எதுக்காகம்மா உங்களை வீட்டில் இருக்க வச்சிருக்கா, அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மதமும் இல்லை சரியா, நீ கேட்க வேண்டியதுன்னா அப்போ உன் டேடியை தான் கேட்கணும், நானும் அவங்க வீட்டில் வந்து இருக்க வச்சேன் இல்லை இல்லை எல்லாத்துக்கும் காரணம் உன் டேடி தானே, உன் டேடி தானே வந்து அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு வந்து இருக்க வச்சாங்க, அப்போ நீ கேட்க வேண்டியது உன் டேடி கிட்ட தான் அப்படின்றத சொல்கிறாங்க. ஒன்றுங்க இப்போ எதுவாக இருந்தாலும் அவங்க கிட்ட பேசிக்கோ, மயுவை மட்டும்தான் என்னுடைய ரூமில் படுக்க வச்சேன் நான், மயு ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தைகிட்ட நீ இந்த அளவுக்கு வந்து ஈகோ பார்க்குற, இதெல்லாம் தப்பு இனியான்றாங்க. அது ஒரு சின்ன குழந்தை தானே, அதை ஏன் நீ அப்படி நினைக்கிறேன்றாங்க. அம்மா நீ பேசாதம்மா, எப்போ பார்த்தாலையும் நீ அவளுக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டு கோவப்பட்ட அந்த இடத்துல சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. இனியா சொல்றதை கேளு, என்ன சொன்னாலையும் நான் கேட்க மாட்டேமா அப்படின்ட்டுலாம் மாறி மாறி இனியா ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சொன்னாலும் நீ கேட்க மாட்டேன்ட்டு பாக்கியா ஒரு பக்கம் செம டென்ஷன் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஏன் இனி அப்படி இருக்கான்ற மாதிரி தான் பாக்கியா கவலைப்பட்டு நான் போயிட்டு வராத சமைச்சு வச்சிருக்க சாப்பிடுங்கன்ட்டு போயிடுவாங்க. பாட்டி என்ன பாட்டி நீ உன் டேடி கிட்ட போயிட்டு பேசுறான்றாங்க. பொறுமையாக எடுத்து பேசு, சரி ஓகேன்னு உள்ளே போவாங்க. கோபி ஒரு ஃபோன் கால் பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னாச்சு டேடி, ஏற்கனவே உடம்புக்கு முடியல, சில டென்ஷன் தான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைன்னு வாங்க. டேப்லெட் போடணும்னு வாங்க. இந்தாங்க டேடின்னு டேப்லெட்டை கொடுக்குறாங்க. இனி சொல்லும் எதுவும் சொல்ல வந்து என்னது, ஒன்றும் இல்லை டேடி உடம்பு பார்த்துக்கோங்க, நீ இருக்கிற வரைக்கும் எனக்கு என்னடா ஆக போகுதுன்ட்டு கட்டி பிடிச்சிட்டு இனியும் வெளியே வராங்க. சோனியா ஏற்கனவே டேடிக்கு உடம்பு சரியில்லை, நான் சொல்லி ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சேன்னு என்ன பண்ணுறது பாட்டி, சொல்லலை நான், அதை யோசிச்சுட்டு தான் நானும் எதுவும் அப்பா கிட்ட பேசலைன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல பாட்டி, ஒன்று போனால் ஒன்றுன்றாங்க. சரி பார்த்துக்கலாம் விடு இனியா, கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சமாதானப்படுத்துறாங்க. கோபியை சாப்பிட்றதுக்காக கூப்பிட்றாங்க. அப்புறமா பாரு உடம்பு சரியில்லாதவனுக்கு உருளைக்கிழங்கும் சப்பாத்தியும் பண்ணி வச்சிருக்கா, இதை சாப்பிடுவாங்கன்றாங்க. அம்மா விடுங்கம்மா சாப்பிட்றேன்டி, இருடா பாக்கியா பண்ணி வச்சிருக்கா அதை சாப்பிடு. அம்மாம்மா வேண்டாம்மா எதுக்கும்மா, அப்புறம் பாக்கியா வந்து கோவப்பட போறா, அவளுக்கு தெரிஞ்சாதானே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை நீ சாப்பிட்றா கோபின்றாங்க. அப்புறம் திரும்பி பார்த்தா பாக்கியா இருக்காங்க. அத்தை அப்படின்னுவாங்க. ஐயோ வந்துட்டாமா வந்துட்டா அப்படின்றாங்க.
என்ன பாக்கியா, என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்க? இது நான் சமைச்சதுன்றாங்க. சாப்பிட்டுமே உடம்பு சரியில்லாதவன் என்னுடைய சாப்பாடை நீங்கள் அவருக்கு கொடுக்கக்கூடாது, இதை நீங்கள் சாப்பிடுங்க, அவங்க சமைச்சு வச்சிருக்காங்களான்னு. பாக்கியா இருந்தாலே ஓவரா பண்ற அத்தை, நீங்கள் சாப்பிடுங்க அத்தைன்ட்டு ஈஸ்வரிக்கு பரிமாறிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. ஏன்னா அவர் தங்கறதுக்கு மட்டும்தான் நான் காசு வாங்குறேன், சாப்பாடெல்லாம் வந்து இங்கே அலோடு இல்லைன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அம்மா பாக்கியாவாம்மா இது? டேய் பாக்கியா தான்டா, ஒவ்வொரு நேரத்தில் எனக்கே அவ பண்ணுறதெல்லாம் ஆச்சரியமாக போயிடுன்றாங்க. அப்படியா அம்மா, உண்மையிலேயே பாக்கியா பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு பயங்கர அதிர்ச்சியாக தாம்மா இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோபி, நீ இதை சாப்பிட்றது கஷ்டமாக இருக்குது. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு பழகிடுச்சு, நான் இந்த சாப்பாடே சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு கோபி அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது ஈஸ்வரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோடு இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.